இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், உபகாரங்களுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், காருண்யங்களுக்காய், இரக்கங்களுக்காய், ஆண்டவரே உம்முடைய காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். போகையிலும் வருகையிலும் உம்முடைய கரம் கூட இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்களை பாதுகாத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சமாதானத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சகல நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, கர்த்தரை நம்புகிறோம் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்று சொன்னது போல இந்த இரவு வேளையில இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் நீங்கள் வைங்கப்பா. அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் நான் விடு அவன் விடுவி அவனை நான் விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே வாஞ்சியாக இருக்கிறவர்கள், உம்மை நம்புகிறவர்கள், ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கிறவர்கள், ஆண்டவரே இந்த வசனத்தை கேட்கிறவர்கள், கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஒரு விடுதலையை இந்த இரவில் நீங்கள் கட்டளையிட்டு கொடுங்க இயேசு சுவாமி. அது மாத்திரம் இல்லப்பா, உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே, உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறபடினாலே, உம்முடைய நாமத்தில் விசுவாசம் கொண்டபடினாலே ஆண்டவரே நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய தேவைகளை சந்திங்க. எந்த காரியத்தில் உயர்த்தணும் நீங்கள் இன்னைக்கு சித்தம் வைத்திருக்கீங்களோ ஆண்டவரே நீங்கள் உயர்த்துங்க, உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க. உம்முடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பி வராது என்று சொன்னீங்களப்பா. இந்த இரவு வேளையில இந்த வசனத்தின் படியை ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, கனப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் மாத்திரமே உயர்த்தப்படட்டும் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.